அனைவருக்கும் வணக்கம் இஸ்மாயிலுடைய பத்தாவது படம்னு கேள்விப்பட்டேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நடித்த ஒட்டுமொத்த ஆர்டிஸ்ட் நியூ ஃபேஸை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு எல்லாருக்கும் கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஈவன் மியூசிக் டைரக்டர் புதுசாக பண்ணியிருக்காங்க ரெண்டு பேர் சேர்ந்து அவங்களுடைய மியூசிக்கு நல்லா இருக்குது கேமராமேன் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கார் தமிழில் இன்ஷால்லா அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் அடுத்தபடியாக படத்தினுடைய கொரியோகிராஃபர் டயானா அவர்களே ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்கு அன்போடு அழைக்கின்றோம் எல்லாருக்கும் வணக்கம் நான் இந்த படத்தில் ரெண்டு சாங் பண்ணியிருக்கேன் நான் டான்ஸ் மாஸ்டர் ஆகி பன்னீர் ஆகுது இதான் என்னோடய ஃபஸ்ட்டு ஆடியோ லன்ச் அதை சொல்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸ்மேல் சார் எனக்கு கொடுத்த அந்த சான்ஸுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்புறம் கேமராமேன் ஆர்டிஸ்ட் எல்லாருமே சூப்பர் செம்ம ஸ்பீடாக ஒர்க் பண்ணாங்க அதனால் அவர் டூ ரெண்டு கால் ஷீட் கொடுத்த சாங் நான் ஒரு கால் ஷீட்டில் முடித்தேன் அப்புறம் மீடியா மீடியா எல்லோரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் ஏன்னா நான் வந்து ஒன் இயர் ஆகுது நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணாதான் நானும் இந்த சாங்கு இந்த படம் எல்லாமே பப்ளிசிட்டி ஆகும் பப்ளிசிட்டின்றது ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் நாங்கள் எவ்வளோ தான் ஒர்க் பண்ணாலும் உங்கள் மீடியா சப்போர்ட்டு நீங்கள் போகிற கட் ஷர்ட்டு எங்களை பெருமைப்படுத்துறது இது தான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் தயவு செஞ்சு எங்களை ப்ரமோட் பண்ணுங்கள் மனப்பூர்வமாக பண்ணுங்கள் ஓகேவா தேங்க் யூ அண்ட் இஸ்மல் சார் தேங்க்ஸ் அப்புறம் வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் எங்கள் ஆர்டிஸ்ட் கேமராமேன் எல்லாருமே நல்லா ஒர்க் பண்ணுங்க சூப்பர் ஓகே தேங்க் யூ அண்ட் பீஷம் இந்த முதல் மேடை வந்து பல மேடையாக நம்மளுடைய டீம் சார்பா வாழ்த்துக்கள் அடுத்தபடியாக நம்மளுடைய மிக்சிங் காதல் திரைப்படத்துடைய இயக்குனர் என் பி இஸ்மாயில் அவர்களை வந்துட்டு ஆற்றுவதற்கு அன்போடு அழைக்கின்றோம் இளவருக்கு என் பேர் மட்டும்தான் தெரியும் கொடுத்துருது திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கு சிறப்புரையெல்லாம் ஆற்ற மாட்டேன் பயப்படாதங்க ஏன்னு சொன்னால் எல்லாம் டயடாக இருப்பிய இந்த மிடையிலே வந்திருக்கக்கூடிய ஆண்டோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என்னை எப்போதும் மேல்நோக்கி கொண்டு செல்வதற்காக வேண்டி எப்போதும் என்னுடன் இருக்கக்கூடிய மீடியா நண்பர்களுக்கும் மற்ற சகோதரர்களுக்கும் அதைவிட என்னுடன் பணியாற்றிய என்னுடைய பணியாற்றி என்று சொல்வது தவறு நாங்களெல்லாம் சேர்ந்துதான் இதையும் செய்கின்றோமே தவிர என்னிடம் யாரும் பணியாற்றுவதில்லை நாங்களெல்லாம் என்னுடைய க நிறுவனத்தின் பெயர் ஃப்ரெண்ட்ஸ் பிக்சர்ஸ் இங்கே ஒரு அனைவர்களுமே ஃப்ரெண்ட்ஸுகள் நண்பர்கள் தானே தவிர இங்கே யாரும் வேலைக்காரம் கிடையாது ஃபஸ்ட்டு வேலைக்காரங்கிற ஒரு பாகுபாடை நான் மனதில் அளவில் கூட எண்ணுவது கூட இல்லை எல்லாருக்கும் எல்லா சுதந்திரமும் கிடைக்க வேண்டும் எல்லாரும் ஒரே மாதிரியாக வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன் நான் அதே அடிப்படையில் தான் அது ஷூட்டிங் சமயமாக இருந்தாலும் சரி அல்லாமல் சாதாரண டைமாக இருந்தாலும் சரி எப்பவும் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அதே மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கன்னு நினைக்கிறேன் இதுவரை யாருக்கும் தெரியல இந்த படத்தினுடைய டெக்னீஷியன்ஸை தான் நான் சொல்லணும் ஏன்னா சொன்னால் வந்தவங்க எல்லோரும் வந்துட்டீங்க நம்பர் ஒன்னாக சொல்லணுடா சாதிக்கா கேமராமேனு நான் என்ன கேட்டனோ என்ன சொன்னனோ என்ன கொடுத்தனோ அதுக்கு தான் அவுட்புட் எடுத்திருந்தாங்க நம்ம பிரம்மாண்டமான செட்டப்போ அப்படி இப்படியே ஒன்றும் இல்லை எங்கிட்ட இருக்க செட்டப் என்ன இருக்கோ அந்த செட்டப்புக்கு சொன்ன டைட்டில் இருப்பாங்க அதே மாதிரி மியூசிக் டைரக்டருக்கு ராஜேஷ் மோகனும் கோனேஸ்வரன் சாரும் எனக்கு என்ன தேவையோ அதையும் தந்திருக்காங்க ஆர்டிஸ்ட்டுகளை சொல்லணும் சொன்னால் சிண்டோ பாவனா பிரியங்கா திவ்யா சங்கர் சம்ஹிதா விண்யா எல்லாருமே நீங்கள் புது ஆளுன்னு நினச்சிக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன் யாருமே புது ஆட்கள் கிடையாது இவங்க எல்லாருமே படம் பண்ணவங்க கன்னடத்தில் நமக்கு புதாள் அவ்வளோதான் ஓகேங்களா அதே மாதிரிக்கு படத்தில் வேலை பார்க்கணுன்னு சொல்லலை எனக்கு என் படத்தில் அசெண்ட் வரக்கூடிய ஆறுமுகம் கபில் புஷ்பா சங்கிலி இவங்க எல்லாருமே எனக்கு ஒரு கையில் நான் உடல் உயிருண்டா என்னுடைய உதிரி பாடங்கள் எல்லாம் சேர்ந்தவர்களா என்னுடைய டெக்னீஷியன் தான் அதே மாதிரிக்கு நடிகர்கள் நடிகர்களாக யாருமே இங்கே இல்லை நான் எப்பவுமே ஷூட்டிங் போகலே சொல்கிறது நீங்கள் ஒரு டூர் போகிற மாதிரி வாங்க வந்து வந்து நடிச்சிட்டு போயிருங்க அப்படியுமே மனோகரண்ணனை விட்டேன் சில்சோ மனோகரண்ணனை யாரையாவது தப்பு தவிர விட்டுருந்தோன்னு வச்சுக்கோங்க மன்னிச்சிக்கங்க இதுக்கெல்லாம் வேறையை விட இங்கே இருக்கக்கூடிய நான் அன்பாக அழைக்கக்கூடிய ஐயப்பண்ணன் மகாலிங்கண்ணன் அன்பாக சொல்லக்கூடிய என்னுடைய மாமா கண்ணன் மாமா நாங்கள் வந்து சேர்ந்து தான் படம் பண்ணோம் நான் தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பித்தேன் திருப்பி கூட வந்துட்டாங்க கடைசியில் என்ன சொன்னால் நீங்களே படத்தை படிங்கண்ணே அப்படிங்கிற அளவுக்கு தான் நாங்கள் மாறிட்டோம் மாறிட்டோம்னு சொன்னால் அவங்களுக்கு எதுவுமே தெரியாதா இருக்கும் நான் என்ன சொன்னோ அதுக்கெல்லாம் கேட்டாங்க நான் என்ன கேட்டேனோ அதெல்லாம் தந்தாங்க அது ஒரு படத்துக்கு பெரிய வாய்ப்பு என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரியாதா இருக்கும் உண்மையில் தெரியுமா என்னட்டு எனக்கே தெரியலை நான் சொன்னதையெல்லாம் செய்வேன் செஞ்சாங்க அதுதான் இந்த படத்தினுடைய குறுகிய காலத்தில் இவங்க வந்து கொண்டு வைக்கிறதுக்குள்ள வழி நான் எப்பவுமே என்ன சொல்லணுன்னு சொன்னால் சினிமா எப்பவும் நல்லா தாங்க இருக்குது நம்ம கரெக்டான பட்ஜெட்டில் கரெக்டான நேரத்தில் படத்தை பண்ணி கரெக்டாக ரிலீஸ் பண்ணிட்டேன்னு சொன்னால் சினிமா தப்பு பண்ணாது நான் பத்து கிலோ வெயிட் தூக்க என்ன அப்படின்னு நினச்சிக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க நான் பத்து கிலோவுக்கு மேலே பதினோரு கிலோ தூக்குவேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு கிலோ எஸ்ட்டாக ஏற்றி வச்சேன்னு வச்சுக்கோங்க அந்த பன்னிரெண்டு கிலோவும் வேஸ்ட்டாக போயிருங்க அதை புரிஞ்சுக்கிறோம் நம்ம என்னால் பத்து கிலோ தூங்க சொன்னால் ஒம்பது கிலோ தூக்கிட்டு போங்க அப்போ கரெக்டாக சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துருவோம் என்னுடைய பட்ஜெட் படங்கள் எல்லாம் அதனால தான் கண்டினியூவாக படம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்போ இந்த சினிமாவை தான் நம்முடைய உயிர் சினிமாவை விட்டு ஒரு கொழா தரேன் ஏதாவது ஒரு வேலைக்கு வாங்க சொன்னால் நான் போக மாட்டேங்க சினிமாவை விட்டு ஒரு கொழுவா மாதம் வேலைக்கு சம்பளம் தரேன்னு சொன்னால் கூட போக முடியாது என்னால் அப்போ சினிமா நம்முடைய உயிராக நேசிக்கின்றபோது சினிமா வரும்போது நம்மளை கைவிடுவதில்லை அதான் என்னுடைய ஒரு சுருக்கமான வசியம் அதே மாதிரிக்கு சின்டோ விட்டுட்டுன்னு நினைக்கிறேன் ஹீரோவா நான் துபாயில் ஒரு மலையாள படம் பண்ணேன் அந்த படத்தில் அவர் தான் ஹீரோ அப்போ நான் அந்த படம் பண்ணிக்கிறதுக்கு இல்லை சொன்னேன் இதில் யாராவது நல்லா நடித்தா அடுத்த படத்துக்கு வாய்ப்பு கொடுப்போம்ப்பா அப்படின்ட்டு அப்படி வந்தவர் தான் இந்த படத்தில் ஒரு ஆளை ஹீரோவை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட் நேரத்தில் தான் கூப்பிட்டு பண்ணேன் உட்கார் ஓகேயா அதே மாதிரிக்கு திவ்யா அவள் அஸ்டன் டேட்டரும் கூட கூட எல்லா விஷயத்துலையும் கன்னடம் எனக்கு தெரியாட்ட கூட எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணாங்க போகணும் அட்வொகேட் அவங்க பிரியங்கா பிரியங்காவும் போகணும் அக்காவும் தங்கச்சியும் அது தெரியாத நினைக்கிற யாருக்கும் அதை விட சம்ஹிதா விந்யா அவங்க வந்து ஒரு பதினஞ்சு படம் பண்ணியிருக்காங்க கன்னடத்தில் அவர் சூப்பர் மாடலு அப்படி எந்த பந்தாவும் யாரும் காமிக்கிறது இல்லை நான் காமிக்கவும் விட்டுறதில்லை காமிச்சா வீட்டுக்கு போச்சுட்டு இருந்திருப்பேன் அது வேறு விஷயம் ஓகேயா அப்போ எல்லாருமே ஒரு கூட்டு முயற்சி தானே இந்த சினிமா இந்த கூட்டு முயற்சியாக நாங்கள் முடித்து உங்கள்கிட்ட கொண்டு வந்து வச்சுட்டோம் இதை பரிமாறக்கூடிய பரிமாறம் பண்ணுவாங்களா இல்லைங்களா அது பண்ணுறது மீடியா நண்பர்கள் தான் எனக்கு இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறீங்க எந்த சப்போர்ட்டு குறவும் இல்லை இந்த சாப்பாட்டை யார் யாருக்கு சாப்பிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் பரிமாறி கொடுங்க நல்ல விஷயங்களை எல்லாம் சொல்லுங்கள் இங்கே வந்திருக்கக்கூடிய மீடியா நண்பர்கள் மற்ற நண்பர்கள் அடுத்து கர்நாடகத்திலே இந்த படம் பண்ணுங்க தமிழ் கன்னடர்ஸ் ரெண்டு லாங்குவேஜில் பண்ணோம் அதுக்கு மெயின் காரணமே மரிசாமி என்ன தான் அவங்க பெரிய டிஸ்ட்ரிபியூட்ருங்க படம் பண்ணுவோம் தான் இந்த படம் பண்ணேன் இந்த படத்தினுடைய வெற்றி என்னுடைய கையில் அல்ல உங்களுடைய கையில் இருக்கிறது இந்த படத்தை சேர்க்க வேண்டிய இடத்தில் சேர்க்க வேண்டிய நேரத்தில் சரியாக கொண்டு நீங்கள் சேர்ப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இங்கே வந்து எனக்கு இவ்வளோ நேரம் ஒத்துழைத்த அனைவர்களுக்கும் நன்றி குறிவடைவருகிறேன் நன்றி வணக்கம் அடுத்தபடியாக பிஎஸ் என்டர்டைன்மெண்ட் இயக்குனர் இஸ்மாயில் அவர்களுக்கு கில்லு சங்கத்தின் சார்பாக சால்வை அனுமதிக்க அடுத்தபடியாக பி எஸ் என்டர்டைன்மெண்ட் பாபு அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்கு அன்போடு அழைக்கின்றேன் அனைவருக்கும் மிக்சிங் வெற்றி நாயகர் வெற்றி இயக்குனர் வெற்றி டீம் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள் தேங்க்யூப் பண்ற ஒரு வாசகன் பேரை விட்டுட்டப்பா சாரி ஓகே வேற யாரும் விட்டுட்ட நான் பேரு டயனா விட்டுவிட்டேன் டயனா மாஸ்டர் விட்டேன் மிது வின்சென்ட் பாண்டாங்க விட்டேன் எல்லோரும் மன்னிச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு எல்லாருமே நல்லா ஒர்க் பண்ணவங்க ஏன்னு சொன்னால் நேரமும் காலமும் கருதி சிலப்பான் சுருக்கிறது வேற ஒன்றும் இல்லை என்னுடைய கோடகட்டு ராமமூர்த்தி சாரை விட்டுட்டேன் பின்னா உமாபதி சாரை விட்டுட்டேன் இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லாரும் மன்னிச்சிக்கோங்க யாரையும் விட்டுட்டேன் சொன்னால் ஓகேங்களா எல்லோரும் நல்லா ஒர்க் பண்ணாங்க நல்லபடியாக இருக்கிறோம் அவ்வளோதான் சாரி தேங்க்யூ மூத்த பத்திரிகையாளர் உமாபதி அவர்கள் இப்போது நம்மளுடைய டிரெக்டர் என் பி இஸ்மாயில் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார் இரண்டு பாடல்கள் பாடியிருக்கிற பாடகர் பாடகி மித்து வில்சன் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்கு அன்போடு அழைக்கின்றோம் எல்லோருக்கும் வணக்கம் First of all, thanks to director NP Ismail sir, and music director Rajesh Mohan Chetan for this beautiful romantic song. This uh, is the second Tamil movie song with Ismail Sir and Rajesh Mohan Chettan. This uh, is Valentine's Day. And this is the song. <laughs> உன் நினைவில் மறக்கிறே கபக்கலோழில் தேனையறிய கருந்து போவே நுண்மடிய தீரிடையதே நடா என் கனவிலும் நினவிலும் நீயடா காதலா இங் காதலா தேங்க் யூ ஸோ மச் பியூட்டிஃபுல் தேங்க் யூ தேங்க் யூ சோ மச் அண்ட் பிஎஸ் என்டர்டைமென்ட் பாபா அவர்கள் தற்போது நம்மளுடைய டைரக்டர் என் பி இஸ்மாயில் இல்ல அவர்களுக்கு சால்வை அணிவித்து மகிழ்விப்பார் இந்த தொகுப்பாளனிக்கு ஒரு வேண்டுகோள் என்னென்ன ஒவ்வொரு ஸ்டில்லும் எடுக்கும்போது அந்த சம்கீதம் எந்த சின்ன சின்ன வணக்கம் பண்ணிட்டு இருக்கு அப்ப கூட பேச கூப்பிட மாட்டேங்குது அதாவது எப்பயுமே வந்து நாங்க பெஸ்ட் லாஸ்ட்டுக்கு தான் சேவ் பண்ணுவோம் அந்த வகையில நம்மளுடைய கதாநாயகி படத்தினுடைய மிக்சன் காதலுடைய கதாநாயகி எல்லாரையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு ஆங்கர் அப்படின்னே சொல்லலாம் உங்களுடைய இந்த ஒரு அழகான படம் ஷிப் அப்படிங்குறதுக்கு நீங்க வந்து ஒரு சில வார்த்தைகள் பேசினா நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லாருமே ரொம்ப உங்களுக்காக உங்களுடைய வார்த்தைகளுக்காக தான் காத்துட்டு இருக்காங்க படத்தினுடைய கதாநாயகி சம்ஹிதா விநாயகா நமக்காக பேசுறது கொஞ்சம் கம்மி தான் எல்லாருக்கும் வணக்கம் இங்கே இருக்கிற விஐபி மீடியா பத்திரிக்கை எல்லாருக்கும் வணக்கம் நான் வந்து மெயின் கனடா ஆர்டிஸ்ட் என் பேர் சம்ஹிதா வின்யா இது வரையிலையும் ஒரு பதினஞ்சு படம் பண்ணேன் ஸோ அதில் எயிட் ரிலீஸ் ஆயிடுச்சு கன்னடாவில் ஹீரோயினாக பண்ணிகிட்டு இருக்கிறேன் பேசிக்கலி மாடல் இப்போது சூப்பர் மாடல்ன்ட்டு பேர் இருக்குது மாடலிங்கில் அண்ட் செவன்ட்டி டூ செவன்ட்டி ஃபைவ் ஃபேஷன் ஷோஸில் இன்டர்நேஷ்னல் நேஷ்னல் ஷோஸில் ஷோ ஸ்டாப்பராக வாக் பண்ணிட்டு இருக்கிறேன் வித் டிசைனர் ஃபார் அவர் நவீன்குமார் அண்ட் மெட்காலாக கூட ரெப்ரசன்ட் பண்ணிகிட்டு இருக்கிறேன் இது என்னோட சின்ன இன்ட்ரொடக்ஷன் அண்ட் இந்த தமிழ் மூவி இது என்னோடய முதல் மூவி மிக்ஸிங் காதல் நான் இன்னைக்கு இங்கே நின்று இருக்கிறேன்னா அதுக்கு ரீசன்னே இஸ்மைல் சார் தான் ரொம்ப தேங்க் யூ சார் எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் ஒரு தமிழ் மூவி பண்ணணும்ன்ட்டு ஆசை இருக்கும் ஸோ எனக்கு ரொம்ப ஆசை ஆயிடுச்சு தமிழில் என்ட்ரி ஆகணும்ன்ட்டு ஸோ ஒரு நல்ல காதல் அன்ற ஒரு மூவியில் தமிழ் ரசிகர்களுக்கு என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுத்துட்டுருக்குறேங்க தேங்க் யூ சார் தேங்க் யூ ஸோ மச் அப்படியே இந்த மூவியில் எல்லார் மீன்ஸ் கோஆர்டிஸ்ட் அப்புறமா யாரெல்லாம் ஒர்க் பண்ணாரோ விஷ்ணு கார்த்திக் அப்புறம் ஆறுமுக சார் அண்ட் டிஓபி சார் சூப்பர்பாக ஒர்க் இருக்கிறீங்க மியூசிக் ட்ரெய்லர் டீசர் எல்லாம் பார்த்தேன் ரொம்ப எனக்கு எப்போ ரிலீஸ் ஆகுதுனு வெயிட் பண்ணுருக்கிறேன் சார் சீக்கிரத்துலேயே ரிலீஸ் பண்ணிடறாரு அது கண்டிப்பாக தெரியும் அண்ட் நம்ம மீடியா மெயின் நான் இங்கே தமிழ்நாட்டில் நிற்கணும்ன்ட்டு ஆசைப்பட்றேன் அதுக்கெல்லாம் நீங்கள் தான் எனக்கு தயசேஞ்சி சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்குறேன் ஸோ பெரிய ஆர்டிஸ்ட்டாக வரணும் தமிழில்ன்ட்டு ரொம்ப ஆசை இருக்குது ஸோ தயசேஞ்சி உங்களுக்கு சப்போர்ட் வேணும் எனக்கு அண்ட் இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே ஸோ எல்லாம் எல்லாேருக்கும் யார் எல்லாம் தமிழ் ஃபேன்ஸ் எல்லாம் இருக்கிறாரோ தமிழ் மூவி ஃபேன்ஸ் எல்லாருக்கும் அண்ட் லவ் யூ அண்ட் இந்த மூவியில் முக்கியமாக எனக்கு காஸ்டியூம் பண்ண ஃபார் எவர் நவீன்குமார் யூ ஸோ மச் விஷ்ணு கூட யூ அண்ட் ஜெயா யூ ஸோ மச் கதாநாயகி சம்ஹிதா அவர்களுக்கு சால்வை அணிவிக்க நம்மளுடைய இயக்குனர் என் பி இஸ்மாயில் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் தமிழ் மூவி பண்றதுக்கோஸ்கரதான் தமிழ் கற்றுக்கிட்டேன் ஆனால் தமிழை எதுனா கரெக்டா பேசலைன்னா தேசம் எதுவுமே நினைக்காதுங்க யூ நம்மளுடைய தயாரிப்பாளர் பொள்ளாச்சி மகாலிங்கம் அவர்களும் கூட இணைந்து அண்ட் கண்ணன் அவர்கள் தயாரிப்பாளர் கண்ணன் அவர்களும் இணைந்து நம்மளுடைய கதாநாயகி சம்ஹிதா அவர்களுக்கு சால்வை அணிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் நடிகை திவ்யா அவர்களுக்கு சால்வை அனுப்பிக்க நம்மளுடைய இயக்குனர் தயாரிப்பாளர் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நடிகை பிரியங்கா அவர்களை அடுத்து அழைக்கின்றோம் பிஆர் யூனியன் விஜய் முரளி அவர்களை பிரியங்காவிற்கு சால்வை அணிவிக்க கேட்டுக்கொள்கிறோம் சாதி கபீர் அவர்களுக்கு சால்வை அணிவிக்க நம்மளுடைய தயாரிப்பாளர் பொள்ளாச்சி மகாலிங்கம் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் அடுத்ததாக போடுங்க சாதிக் கபீர் அவர்களுக்கு தயாரிப்பாளர் கண்ணன் அவர்கள் போடை பெறுவார்கள் அடுத்ததாக நம்முடைய டான்ஸ் மாஸ்டர் நயானா அவர்களுக்கு பொள்ளாச்சி க மகாலிங்கம் அவர்களும் கண்ணன் அவர்களும் பொன்னாடி பார்த்தார்கள் அடுத்து பாடகி மிதுவில்சன் அவர்களுக்கு வாசகன் மேனேஜர் அவர்கள் பொன்னாடை பத்துவார்கள் போங்க எஞ்சி போங்க கட்டுங்க எங்கே இருக்கீங்களா நமது மேனேஜர் வாசகன் அவர்களுக்கு கில்லு சங்க செயலாளர் துரையணன் அவர்கள் முன்னாடி பற்றுவார்கள் அடுத்ததாக நம்முடைய இசையமைப்பாளர் கோன் சார் அவர்களுக்கு விஜய் சார் அவர்கள் முன்னாடை பற்றுவார்கள் அடுத்ததாக நமது இசையமைப்பாளர் ராஜேஷ் மோகன் அவர்களுக்கு தயாரிப்பாளர் சவுந்தரபாண்டியன் அவர்களும் ரிஷிராஜ் அவர்களும் கொண்டாடை பார்த்தார்கள் நமது எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசர் மரிசாமி அவர்களுக்கு விஜயமுரளி அவர்கள் முறை ஓட்டுவார்கள் இயக்குநர் ரசீம் அவர்களுக்கு விஜய் சார் அவர்கள் கொண்டாட போற்றுவார்கள் இண்டோ அவர்களுக்கு பொன்னாடை போத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் ஆல்ரெடி பிரியங்கா அப்போ அடுத்ததாக யாரும் பேலன்ஸ் இருக்கீங்களா ஆ எல்லோருக்கும் நன்றி அடுத்தாக நன்றி உரை என்னுடைய இணைய இயக்குனர் ராமபுரி நன்றி வணக்கம் அதாவது இந்த ஃபங்க்ஷன் வந்து எல்லாம் சிறப்பாக நடந்து சந்தோஷமாக இருக்காங்க போலீஸ்காரங்களுக்கு வந்து கூட்டத்தை கண்டா பிடிக்காது போட்டோகிராஃபர்களுக்கு இந்த ஆர்டிஸ்டுக்கு சால்வன் போட்டால் பிடிக்காதுங்கிறது மனசில் வச்சுங்க நீங்கள் நாலு பேருக்கு கூட சால்வே போட்டு மறைச்சுதான் எப்படி ஃபோட்டோ எடுப்பா அடுத்த இந்த ஆர்டிஸ்டெலாம் அறிமுகப்படுது ஜெயா அவர்களுக்கு ஒரு பொன்னாடை வரு ஜெயாவாமா அடுத்தாக இந்த விழா ஏற்பாடை நல்லா செஞ்சு தந்த பிஆர்ஓ கார்த்திக் அவர்களுக்கு ராமூர் சார் யார் சந்தோஷம் இந்த நிகழ்ச்சி வந்துட்டு இவ்வளவு அழகா வந்ததுக்கான முக்கிய காரணமா முதுகெலும்பா இருந்த எழுத்தாளர் இயக்குனர் ரா ராமமூர்த்தி அவர்கள் வந்து நிறைவுரை கொடுப்பாங்க அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் இவ்வளவு நேரம் வந்து பொறுமை காத்ததுக்கு ரொம்ப நன்றி ஜனநாயத்தோட நான்காவது தூண் திரைத்துறைக்கு வந்து முதல் தூண் பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு இந்த படத்தை வந்து வெளியில் கொண்டு போய் சேர்க்கணும் இந்த படம் வெற்றி பெறணும் எல்லாரும் வாழ்த்தணும் ரொம்ப நன்றி வந்திருந்த திரைப்பிரபலங்கள் விருந்தினர்கள் ஊடகவியலாளர்கள் பத்திரிக்கையாளர்கள் அனைவருக்கும் நன்றி நன்றி